வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி தனுசு ராசி. வருகின்ற பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி மார்ச் இரு இருபத்தி ஒன்பது சனிக்கிழமை அன்று சனி பகவான் கும்பராசியிலிருந்து இடப்பெயர்ச்சியாகி மீனராசிக்கு செல்லவிருக்கிறார். இது உங்கள் ராசிக்கு நான்காம் இடமாகும். அதாவது உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி காலமாகும். அர்த்தாஷ்டம சனி காலம் ஆரம்பமாகிறது. மீன ராசியில் அவர் மூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை ஏறக்குறைய இரண்டரை வருட காலம் சஞ்சரிக்கிறார். பொதுவாக சனி பகவான் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் மட்டுமே நற்பலன்களை வழங்குவார். அவர் பார்வையாக மூன்று ஏழு பத்து ஆகிய இடங்களில் பார்வையிடுவார். உங்கள் ராசிக்கு ருணரோக சத்ருஸ்தானத்தையும் உங்கள் ஜீவனஸ்தானத்தையும் உங்கள் ராசியையும் பார்க்கவிருக்கிறார். வருகின்ற ஜூலை மாதம் பதினேழு முதல் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டு வரை வக்ரகதியில் நகரவிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நற்பலன்கள் மிகுந்திருக்கும். சனி மாதிரி கொடுப்பவரும் இல்லை, அவர் மாதிரி கெடுப்பவரும் இல்லை என்பார்கள். சனி பகவான் கொடுத்ததையே திருப்பி கொடுப்பவர். நல்லது செய்தால் நன்மையையும் அடுத்தவருக்கு கெடுதல் செய்தால் கெடுபலன்களையும் கொடுக்கக்கூடியவர். மற்ற எட்டு கிரகங்களின் அமைவுக்கு ஏற்றவாறும் உங்கள் ஜாதகத்தின் தசாபுத்திக்கு ஏற்றவாறும் பலன்கள் நிச்சயமாக மாறுதல்கள் இருக்கும். வருகின்ற மே மாதத்தில் குரு, ராகு போன்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான நிலையில் அமரவிருப்பதால் அதுவரை பொறுமையாக செயல்படுவது நல்லது. சனி பகவானை கண்டு அஞ்சவும் வேண்டாம், ஒரே அடியாக ஒதுக்கிவிடவும் வேண்டாம். பலன்களை ஒரு எச்சரிக்கையாக மட்டுமே எடுத்துக்கொண்டு செயல்பட வேண்டும். முதலில் பொதுவான பலன்களை பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். அனைவரிடமும் கனிவாக நடந்து கொள்வீர்கள். புத்தி கூர்மையுடன் செயல்படுவீர்கள். சவாலான சூழ்நிலைகளை கூட எதிர்கொண்டு வெற்றி காண்பீர்கள். தடைகளை த தகர்க்கும் தைரியமும் வலிமையும் ஏற்படும். எதிலும் எச்சரிக்கை உணர்வுடன் செயல்படுவது நல்லது. நிதி நிலையை பொறுத்தவரை இது உங்களுக்கு சாதகமான காலமாக அமையும். லாபம் அதிகரிக்கும். உங்கள் எதிர்காலத்திற்கான அடித்தளமாக அமைத்துக் கொள்வீர்கள். உங்கள் முதலீடுகள் செய்யும் போது கவனமுடன் திட்டமிட்டு முதலீடுகளை செய்யுங்கள். கமிஷன் துறையில் இருப்பவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் இருப்பவர்கள் பின்னடைவை சந்திக்கலாம். உங்கள் ஆரோக்கியத்தில் அதிக கவனமுடன் செயல்பட வேண்டியது அவசியம். ஜீரண கோளாறுகள் மற்றும் கருவுறுதல் போன்றவற்றில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. நோய் தொற்று கண்டறிந்து உடனேயே சிகிச்சை செய்து கொள்வது நல்லது. அது உங்கள் செலவுகளை அதிகரிப்பதை தவிர்க்கும். சத்தான ஊட்டச்சத்துள்ள உணவுகளை உட்கொள்ளுங்கள். உடல் நலன் மன நலன்களை பாதுகாக்க உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, யோகா, தியானம், ஆன்மீகம் போன்றவற்றில் ஈடுபடுங்கள். வேலை உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். வேலைப்பளு அதிகமாக இருக்கும். வேலைகளை தாமதமின்றி முடித்து கொடுப்பது நலம் தரும். நிர்வாகத்தினரிடம் ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. உத்தியோக உயர்வு, பொறுப்பு மாற்றம் போன்றவை ஏற்படலாம். பணப்பயன்களையும் பெறுவீர்கள். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் சற்று பின்னடைவான சூழலை சந்திப்பீர்கள். தடை தாமதங்களை சந்திக்கலாம். இது விரிவாக்கத்திற்கான உகந்த காலமாக இருக்காது. எதிர்பார்த்த வருவாய் உடனடியாக கிடைக்காமல் போகலாம். ஆனாலும் காலங்கள் மாறும்போது நிச்சயமாக உங்கள் இலக்கை அடைவீர்கள். காதல், குடும்ப உறவு, உங்கள் தாய் தந்தையரின் நல்லாதரவை பெறுவீர்கள். உங்கள் துணை மற்றும் சகோதர நன்மைகளை பெறுவீர்கள். திருமண முயற்சிகள் வெற்றி பெறும். நல்ல துணை அமைவார். காதல் உறவுகளில் ஒரு சிலருக்கு திடீர் பிரிவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. கணவன் மனைவியிடையே உறவு மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். புரிதல்கள் அதிகரிக்கும். சில கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் அது தற்காலிகமானதாகவே அமையும். உங்களுக்கு இணையான உங்களுக்கு இணக்கமான உறவை இந்த சனிப்பெயர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். மனதை ஒருமுகப்படுத்தி கல்வியில் கவனம் செலுத்துங்கள். கல்வி உதவித்தொகை போன்றவற்றை பெறுவீர்கள். உயர்கல்விக்கு திட்டமிட்டிருப்பவர்கள் தங்கள் இலக்கை அடைவார்கள். கலைஞர்கள் வாய்ப்புகளை பெறுவதற்கு மெனக்கெட வேண்டியிருக்கும். நல்ல வாய்ப்புகளுக்காக காத்திருக்க வேண்டியிருக்கும். அரசியல்வாதிகள் அதிக செலவையும் அதிக விமர்சனங்களையும் சந்திக்க வேண்டியிருக்கும். இறுதியாக நிதிநிலை சீராக இருந்தாலும் கவனமுடன் நிதியை கையாள வேண்டும். வேலை உத்தியோகம் சிறப்பாக நடைபெறும். தொழில் முன்னேற்றம் தாமதப்படும். நோய் நொடிகள் வந்து விலகும். ஒருவித கலவையான பலன்களையே சந்திக்கவிருக்கிறீர்கள். சனிக்கிழமைகளில் எள் தீபம் ஏற்றி சனீஸ்வர பகவானை வணங்கி வாருங்கள். ஆஞ்சநேயரை வியாழந்தோறும் வணங்கி வாருங்கள். அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.